அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம வீடியோ தேனிலவு ரகசியங்கள் பற்றி. திருமணத்துக்கு பிறகு வரும் அந்த பொன்னான தருணம், அது வெறும் உடல் நெருக்கம் மட்டும் இல்ல, மன நெருக்கத்துக்கும் அடிப்படை. அது எப்படி அழகா அனுபவிக்கலாம் என்பதை இப்போ பார்ப்போம். டிப் 1, மனதளவில் ரெடியாக இருங்கள். தேனிலவு அப்படின்னா உடல் ரீதியான இன்பம் மட்டும் இல்ல. முதல்ல அவளோட மனதை கேளுங்க, அவளோட உணர்ச்சிய மதியுங்க, அவளுக்கு சேஃபான உணர்வு கொடுங்க. அப்பதான் அவள் உங்களை முழுமையாக நம்புவாள். டிப் 2, சுத்தம்தான் அடிப்படை. குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா இருங்க. லைக் பர்ஃப்யூம், கிளீன் ட்ரெஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சுத்தம் இல்லாத மூட் கெட்டு போயிடும். சின்ன கேர் தான் பெரிய ஈர்ப்பு. அவள் உங்களை அட்ராக்டிவா உணருவாள். டிப் 3, இனிமையான வார்த்தைகள் பேசுங்கள். அவளோட கண்களில் பார்த்து பேசுங்க. நீ அழகா இருக்கேன்னு மாதிரி சின்ன வார்த்தைகள் ரொம்ப வேலை செய்யும். மௌனமா இருந்தா கேப் வரும். பேச்சுதான் க்ளோஸ்னஸ் தரும். அவள் சேஃபான உணர்வு பெறுவாள். டிப் 4, அவசரம் வேண்டாம். முதல் இரவுன்னு ஸ்பீட் பண்ண வேண்டாம். ஸ்லோ அண்ட் ஸ்டெடி தான் ரொமான்ஸ். மெதுவா டச் பண்ணுங்க. அவசரம் அவளுக்கு பயம் தரும். ஸ்டெப்ஸ் பை ஸ்டெப்ஸ் தான் லவ் அழகு. டிப் 5, கண்கள் பேசட்டும். அவளை டச் பண்றதுக்கு முன் அவளோட கண்களை பாருங்க. அந்த கண்ணோட்டம் அவளை இழுக்கச் செய்யும். வார்த்தை இல்லாமலேயே லவ் டிரான்ஸ்ஃபர் ஆகும். அந்த மொமெண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல். இதுதான் கண்களின் மேஜிக். டிப் 6, மென்மையான தொடுதல். முதல்ல டச் பண்ணும்போது சாஃப்டா பண்ணுங்க, கடினமா பண்ணாதீங்க. அவள் கம்ஃபர்ட்டா இருக்கிறாளா கவனியுங்கள். அவளின் ரியாக்ஷனை பார்த்து அடுத்து செல்லுங்கள். சின்ன டச் கூட பிக் மேஜிக் தரும். டிப் 7, மனநிலையை புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு பெண்ணுக்கும் டைம் வேறுபடும். அவளின் கம்ஃபர்ட்டை கேளுங்க. அவளை பிரஷர் பண்ணாதீங்க. மதிப்பு கொடுத்தால்தான் அவள் மனம் திறப்பாள். இதுவே உண்மையான பாசம். டிப் 8, மெதுவான ரொமான்ஸ். சின்ன ஹக், கன்னத்தில் கிஸ், இதுவே சரியான ஸ்டார்ட். அவளின் மனதை ரிலாக்ஸ் பண்ணும். டிரெக்டா போனாலே கெமிஸ்ட்ரி மிஸ் ஆகும். ஸ்லோ ஸ்டெப்ஸ் தான் ஃபாஸ்டிங் லவ் தரும். டிப் 9, சூழலை அழகாக்குங்கள். ரூம கிளீனா வைங்க. லைட் மியூசிக், மெதுவான லைட்ஸ், நறுமணம், சூப்பர் செட்டிங். மெஸ்ஸியான ரூம் மூட கில் பண்ணும். அழகான சூழல் அழகான நினைவுகளை தரும். அந்த மொமெண்ட் மறக்க முடியாதது. டிப் 10, அவளுக்கு இடம் கொடுங்கள். அவள் வெட்கப்படலாம். அந்த நேரத்தில் புஷ் பண்ணாதீங்க. கொஞ்சம் அவளை ஒதுங்க விடுங்க. அவளுக்கு தன்னம்பிக்கை வரும். பிறகு அவள்தான் உங்களை அணுகுவாள். டிப் 11, உடல் மட்டுமில்ல, மனமும் அவசியம். மன ரீதியான க்ளோஸ்னஸ் தான் முதன்மை. அவளோட லைஃப் நினைவுகளை கேளுங்கள். அவள் பேசும்போது கேர் பண்ணுங்க. அந்த பாசம்தான் க்ளோஸ்னஸ் தரும். மனம் பிளஸ் உடல் சேர்ந்தால்தான் உண்மையான அன்பு. டிப் 12, அவளின் சின்ன ரியாக்ஷன்களை கவனியுங்கள். சிரிப்பு வந்தால் அவள் ரிலாக்ஸ். அவள் தயக்கம் காட்டினால் ஸ்லோ டவுன் பண்ணுங்க. கண்கள், சிரிப்பு எல்லாமே சிக்னல். அதை டீகோட் பண்ணணும். பாடி லாங்குவேஜ் வார்த்தைகளை விட வலிமையானது. டிப் 13, எதிர்பார்ப்பு குறைச்சுக்கோங்க. சினிமா மாதிரி கதை நிஜமில்லை. ரியல் லைஃப் பேஷன்ஸும் காம்ப்ரமைஸும் தேவை. முதல் நாளே எல்லாம் நடக்கணும்னு நினைக்காதீங்க. தேனிலவு ஒரு பயணத்தின் தொடக்கம். அந்த தொடக்கம் அழகா இருந்தாலே போதும்.
டிப் 14, அவளை பாராட்டுங்கள். அவளின் அழகு, புன்னகை, உடை எல்லாத்தையும் பாராட்டுங்க. அந்த வார்த்தைகள் அவளை மகிழ்ச்சியாக்கும். மனசு இலகுவாகும். அந்த ஹாப்பி மூட் தான் ரொமான்ஸ் தரும். அவள் ஸ்பெஷல் ஃபீல் பண்ணுவாள். டிப் 15, மென்மையான முத்தம் கொடுங்கள். முதல்ல மென்மையான கிஸ். உதடு மட்டுமில்ல, நெற்றி, கன்னம் எல்லாம். அந்த கிஸ் நம்பிக்கையை வளர்க்கும். அவள் சேஃபான உணர்வு பெறுவாள். இதுதான் உண்மையான பிணைப்பு. டிப் 16, கைபேசியை அணைத்து விடுங்கள். அந்த பொன்னான நேரத்தில் டிஸ்டர்ப் வேண்டாம். கால்ஸ், மெசேஜ் மூட் கெடுக்கும். அந்த நேரத்தை அவளுக்கே ஒதுக்குங்க. அவள்தான் உங்க உலகம். கவனச்சிதறல் இல்லாத நேரம்தான் மேஜிக். டிப் 17, அவளின் விருப்பத்தை கேளுங்கள். உனக்கு கம்ஃபர்டா இருக்கா கேளுங்கள். அந்த கேள்வி அவளுக்கு பாதுகாப்பு தரும். அவள் மனம் திறந்து பேசுவாள். அந்த ஓப்பன்னஸ் க்ளோஸ்னஸ் தரும். அவள் உங்களை மதிப்பாள். டிப் 18, அவளோட பாடி ரிதம ஃபாலோ பண்ணுங்க. அவள் நர்வஸா இருந்தா ஸ்லோ டவுன் பண்ணுங்க. அவள் பாசிட்டிவா ரியாக்ட் பண்ணினா கண்டினியூ பண்ணுங்க. ஒத்திசைவுதான் பிணைப்பு. மிஸ்மேட்ச் அவளுக்கு சங்கடம் தரும். அவளோட ரிதம மேட்ச் பண்ணுங்க. டிப் 19, முடிவில் அரவணைப்பு. அனைத்தும் முடிந்ததும் உடனே தூங்காதீங்க. அவளை கட்டிப்புடிங்க. அந்த ஹக் அவளுக்கு சேஃபான உணர்வு தரும். அந்த மெமரி அவளின் மனதில் நிற்கும். இதுதான் உண்மையான அன்பு. டிப் 20, தேனிலவு ஒரு பிரயாணம். முதல் நாள் மட்டுமில்ல, முழு வாழ்க்கையின் தொடக்கம். அதை அழகா தொடங்குங்க. அவளை லைஃப் பார்ட்னரா ட்ரீட் பண்ணுங்க. ஒரு பொருளா பார்க்காதீங்க. இதுதான் தேனிலவின் ரகசியம். இந்த மாதிரி இன்னும் ரொமான்ஸ் சீக்ரெட்ஸ் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா உடனே எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.